ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் போய் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சால் தாண்டா உயிர் வாழ முடியும், இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சு தாண்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு கேடு கெட்ட ஒரு தற்குறித்தனம் இருக்குது பாருங்க. இந்த உலகத்தில் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் வாழதான். இப்படி ஒரு மடத்தனமான ஒரு வாழ்க்கையை அடுத்தவனுக்கு பணி செஞ்சு பணிவிட செஞ்சு தான் உயிர் வாழணுன்ற ஒரு வாழ்க்கையை எந்த ஒரு உயிரினமும் வாழ்றதில்லைங்க. இந்த மனுஷன் மட்டும்தான் இப்படி ஒரு தற்குறித்தனமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்குது. இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எந்த மயிராண்டிக்கிட்டையும் எவனும் வேலை செய்யாத அளவுக்கு, எப்படி எந்த அடிப்படை தேவையும் குறைவில்லாத அளவுக்கு ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி மனுஷன் மனுஷனாக வாழலாம். இந்த தற்குறித்தனமாக வாழ்கிற வாழ்க்கையை விட்டுட்டு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அதாவது காவல். இந்த உலகத்திலே வந்து தற்குறித்தனமாக வாழ்கிற ஒரு உயிரினம் மனுஷன் மட்டும்தான். இதில் வேற காவல் அப்படின்ட்டு ஒரு படை வச்சிருக்கிறாங்க, போலீஸ் படை. இதை வச்சுட்டு வாழ்கிற ஒரு தற்குறித்தனமான உயிரினமும் யார்? நாம தான். எப்படின்னா நாம் பண்ணுற தற்குறித்தனத்தை கட்டுப்படுத்துறதுக்கு நம்மளேருந்து ஒருத்தன் வந்து எப்படி அவன் வீட்டு வாசல்ல அவன் என்ன சொல்கிறது, அவனுடைய வாழ்க்கையை விட்டுட்டு பன்னெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் எந்த லீவும் இல்லாமல் வருஷம் முந்நூற்றறுபத்தாறு நாளும் வேலை செஞ்சு காவல்ன்ற பேரில் வேலை செய்கிறான். எப்படி ஏங்க குற்றம் நடக்கிறதுக்கு போலீஸ் இருந்தால் குற்றம் வந்து தடுத்துட முடியுமா? போலீஸால் தான் குற்றம் தடுக்க முடியும்னு நினைக்கிறாங்களா? இந்த இந்த தற்குறித்தனமான அரசாங்கம் கிடையவே கிடையாது. ஒரு மக்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, கல்வி வந்து சரியான கல்வியை கொடுத்தாலே இங்கே குற்றம் வராது. இன்னைக்கு கொடுக்குற கல்வி வந்து எப்படி தெரியுமா? நீ நல்ல மனுஷனா ஒரு நல்ல ஒரு பண்பாளனா வர்றதுக்கான கல்வி கிடையாது. நீ எப்படி ஏதோ ஒரு துறையில் நீ வந்து எப்படி போய் பிற்காலத்தில் நீ போய் அவன் ஒருத்தங்கிட்ட வேலை எப்படி செய்யலாம், அதுக்காக உன்னை தயார்படுத்துறது தான் கல்வி. ப்பு, காரி காரி மூஞ்சில துப்பிக்காங்கடா டேய். அது ஒரு பக்கம். ஆ சரியான கல்வி, சரியான பண்பாளர், சரியான மக்களை உருவாக்குனா ஏன் குற்றம் நடக்குது? அதே சமயம் எங்கே குற்றம் நடக்குதுன்னா அதுக்கு விரைந்து தீர்ப்பு வழங்கணும், அதுக்கு கடுமையான தண்டனை வழங்கணும். அப்படி கொடுத்தா மீண்டும் ஏன் குற்றம் நடக்குது? நடக்காது. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கிடையே உள்ள வறுமையை வந்து ஒழிக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, நிதின்ற பேரில் வந்து அரசியல்வாதிங்களே வந்து கொள்ளையடிச்சு வச்சுக்கிறாங்க. மக்களை வந்து எப்பயுமே வறுமையிலே வச்சுக்கிறாங்க. அப்போ தான் மாற்றி மாற்றி அந்த வறுமையை காட்டி இந்த வறுமையை காட்டி நான் வந்து நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு இவங்க மாற்றி மாற்றி கொள்ளையடிக்கிறதுக்கு. அப்போ மக்கள்கிட்ட வறுமையை ஒழிச்சு அவன் ஏன் திருடு கொள்ளை இதெல்லாம் நடக்குது சொல்லுங்க பார்க்கலாம். மக்களுக்கு வறுமையை ஒழிக்கணும், மக்கள்கிட்ட இருக்கிற அறியாமையை போக்கணும், நல்ல பண்பை அது.